வணக்கம். 1000 வருஷங்கள் போரே இல்லாம, எந்த கஷ்டமும் இல்லாம அமைதியா ஒரு வாழ்க்கை. கேட்கவே ரொம்ப நல்லா இருக்கு இல்லையா? இதுக்கு பேர் தான் 1000 வருட இராச்சியம். இந்த ஆச்சரியமான தீர்க்க தரிசனத்துக்கு பின்னாடி இருக்கிற இறையியல் கருத்துக்களை பத்தி தான் நாம இப்போ விரிவாக பார்க்க போறோம்.
ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். போரே இல்லாத, கஷ்டமே இல்லாத, ஏன் மரணமே இல்லாத ஒரு உலகம் நிஜத்துல எப்படி இருக்கும்? நம்ம எல்லாருக்குமே இந்த மாதிரி ஒரு ஏக்கம் மனசுல எங்கேயாவது ஒரு மூலையில இருந்துகிட்டே தான் இருக்கு. இந்த உலகளாவிய ஏக்கம் ஒரு பழமையான தீர்க்க தரிசனத்தோட மையமா இருக்கு. சரி, இந்த பயணத்துல நாம எதை பத்தியெல்லாம் பார்க்க போறோம்னா, முதல்ல ஒரு இராச்சியத்தோட வாக்குறுதி, அதுக்கப்புறம் அந்த இராச்சியம் எப்படி தொடங்குது, அந்த புதிய உலகத்துல வாழ்க்கை எப்படி இருக்கும், அப்புறம் ஒரு இறுதி சோதனை, கடைசியா அந்த 1000 வருஷத்துக்கு அப்புறம் என்ன நடக்கும்னு பார்க்க போறோம். முதல்ல இந்த இராச்சியத்துக்கான வாக்குறுதி எங்கிருந்து வருதுன்னு பாப்போம். இதோட ஆணி வேர் படைப்புக் கதையில வர்ற தெய்வீக ஓய்வு நாள் அல்லது ஓய்வுங்கிற ஒரு ஆழமான கருத்துக்குள்ள இருக்கு.
அப்போ இந்த 1000 வருட இராச்சியம்னா என்ன? ரொம்ப எளிமையா சொன்னா, கிறிஸ்துவும் அவரோட பரிசுத்தவான்களும் இந்த பூமியில 1000 வருஷத்துக்கு ஆட்சி செய்வாங்கன்னு சொல்லப்படுற ஒரு தீர்க்க தரிசன காலம்தான் இது. இந்த 1000 வருஷ கணக்கு தேவனுக்கு ஒரு நாள் 1000 வருஷம் மாதிரி, 1000 வருஷம் ஒரு நாள் மாதிரிங்கிற பைபிள் கருத்தை அடிப்படையா கொண்டது. அதாவது படைப்போட 7வது நாள் மாதிரி இந்த பிரபஞ்சத்துக்கே ஒரு பெரிய ஓய்வு நாள், ஒரு சமாதானத்தின் காலம்னு சொல்லலாம்.
ஏசாயாவோட இந்த வார்த்தைகள் மனசுல ஒரு சக்தி வாய்ந்த சித்திரத்தை உருவாக்குது இல்லையா? போருக்காக பயன்படுத்துற கருவிகள் எல்லாம் விவசாய கருவிகளா மாற்றப்படுது. இதுதான் இந்த 1000 வருட ராஜ்யத்தோட மைய வாக்குறுதி. அதாவது மனிதர்களுக்குள்ள இருக்கிற எல்லா விதமான சண்டைகளுக்கும் ஒரு முழுமையான, நிரந்தரமான முடிவு. சரி, இந்த அமைதியான காலம் எப்படித்தான் தொடங்கும்? அது தானா நடந்துராது. அதுக்கு பதிலா ரொம்பவே வியக்க வைக்கிற சில இயற்கைக்கு அப்பாற்பட்ட நிகழ்வுகள் வரிசையா நடக்கணும்னு சொல்லப்படுது.
இதுல முதல் படிதான் முதல் உயிர்த்தெழுதல். அதாவது தங்களோட விசுவாசத்துக்காக உயிரை கொடுத்த இரத்த சாட்சிகளும் பரிசுத்தவான்களும் கிறிஸ்துவோட சேர்ந்து ஆட்சி செய்ய உயிரோட எழுப்பப்படுவாங்கன்னு வெளிப்படுத்தல் புத்தகம் சொல்லுது.
வெளிப்படுத்தல் புத்தகத்துல இந்த நிகழ்வுகள் ஒரு குறிப்பிட்ட வரிசையில நடக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. முதல்ல இரத்த சாட்சிகளோட எண்ணிக்கை பூர்த்தியாகும். அதுக்கப்புறம் முதல் உயிர்த்தெழுதல் நடக்கும். அதை தொடர்ந்து சாத்தான் பாதாளத்துல கட்டப்படுவான். கடைசியா அந்த 1000 வருஷ ஆட்சி தொடங்கும். இது ஒரு சங்கிலி தொடர் மாதிரி.
இறையியல் பார்வையில பார்த்தா இது ஒரு முழுமையான மீட்பை காட்டுது. முதல் மனிதனான ஆதம் அவரோட கீழ்ப்படியாமையால எதையெல்லாம் இழந்தாரோ அதையெல்லாம் கடைசி ஆதாம்னு சொல்லப்படுற கிறிஸ்து தன்னோட கீழ்ப்படிதலால திரும்பவும் மீட்டெடுக்கிறார். பாவம், மரணம் இதுக்கெல்லாம் பதிலா நீதியும் நித்திய ஜீவனும் திரும்பவும் வருது.
அப்போ அப்படி மீட்கப்பட்ட அந்த பூமியில வாழ்க்கை எப்படி இருக்கும்னு ஒரு கேள்வி வருதுல்ல? தீர்க்க தரிசன புத்தகங்கள்ல அந்த புதிய உலகத்தை பத்தி நம்ப முடியாத அளவுக்கு ரொம்ப விரிவான சித்திரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு.
ஏசாயாவோட இந்த வார்த்தைகளை கேளுங்க. இது இயற்கையோட விதிகளை மாற்றி எழுதப்படுற மாதிரி இருக்கு. வேட்டையாடுற மிருகமும் அதோட இரையும் ஒன்னா அமைதியா வாழுமா. இது மனுஷங்களுக்குள்ள மட்டும் இல்லாம மொத்த படைப்புலயுமே ஒரு முழுமையான சமாதானம் வரும்னு காட்டுது.
யோசிச்சு பாருங்க, கண்ணீரே இல்லாத, மரணமே இல்லாத, வலியே இல்லாத ஒரு வாழ்க்கை, ரொம்ப நீண்ட ஆயுள், நம்ம உழைப்போட பலனை நாமளே அனுபவிக்கிற ஒரு சூழல், செழிப்பான பூமி, அப்புறம் தேவனை பத்தின அறிவு உலகமெங்கும் பரவி இருக்கும். இது எல்லாமே சேர்ந்து முற்றிலும் உருமாறின ஒரு உலகத்தை நமக்கு காட்டுது. ஆயுள் காலம் எந்த அளவுக்கு நீடிக்கும்னு தெரியுமா? ஏசாயா சொல்ற ஒரு விஷயம் ரொம்பவே ஆச்சரியமானது. அந்த காலத்துல 100 வயசுல ஒருத்தர் இறந்துட்டா அவர் ஒரு குழந்தையா இறந்துட்டாருன்னு தான் கருதப்படுவாராம். அப்போ பாருங்க, ஆயுளுக்கான ஒரு புதிய தரமே அங்கே நிர்ணயிக்கப்படுது.
எசேக்கியேல் புத்தகத்துல ஒரு அழகான உருவகம் இருக்கு. எருசலேம்ல இருக்கிற ஆலயத்திலிருந்து ஒரு ஜீவநதி புறப்பட்டு அத பாயிற இடமெல்லாம் தேசங்களையும் உலகத்தையும் குணப்படுத்துமா. இது தெய்வீக ஜீவனும் குணமாக்குதலும் உலகத்துக்குள்ள பாய்ந்து வர்றதை காட்டுற ஒரு சக்தி வாய்ந்த காட்சி.
ஆனா இந்த 1000 வருஷ அமைதிக்கு பிறகு என்ன ஆகும்? கதை இதோட முடிஞ்சிடல. இந்த சமாதான யுகம் ஒரு கடைசி சோதனையை சந்திக்க வேண்டியிருக்கு. 1000 வருஷமா கட்டப்பட்டிருந்த சாத்தான் ஒரு கொஞ்ச காலத்துக்கு மட்டும் விடுவிக்கப்படுறான். வஞ்சகத்தோட ஆதாரம் மறுபடியும் ஒரு முறை இந்த உலகத்துக்குள்ள அனுமதிக்கப்படுது.
விடுவிக்கப்பட்ட சாத்தான் தேசங்கள வஞ்சிச்சு ஒரு மிகப்பெரிய படைய திரட்டுறான். அவங்க பரிசுத்தவான்களோட நகரத்தை முற்றுகையிடுறாங்க. ஆனா இந்த கடைசி போர் ரொம்ப சீக்கிரமாவே முடிஞ்சிடுது. வானத்திலிருந்து நெருப்பு இறங்கி வந்து அவங்க எல்லாரையும் அழிச்சிடுது.
இது ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புது. 1000 வருஷம் அமைதியா இருந்ததுக்கு அப்புறம் இந்த கடைசி சோதனை எதுக்கு தேவை?
இந்த இறுதி சோதனை சுதந்திர சித்தத்தோட ஒரு கடைசி உறுதிப்படுத்தல்னு சொல்லலாம். அதாவது அந்த 1000 வருஷத்துல பிறந்த தீமையோ வஞ்சகத்தையோ பத்தி தெரியாத தலைமுறைகளோட உண்மையான விஸ்வாசத்தை இது வெளிப்படுத்துது. உண்மையிலேயே விஸ்வாசமா இருக்கிறவங்களை இதை பிரித்தெடுக்குது.
இந்த இறுதி சோதனைக்கு அப்புறம் நாம காலத்தோட எல்லைகளை தாண்டி நித்திய நிலைக்குள்ள நுழையிறோம். அப்போ அந்த கடைசி தீர்ப்புக்கு அப்புறம் என்ன நடக்கும்?
இதுக்கு இரண்டாம் மரணம்னு பெயர். சாத்தான், மரணம், அப்புறம் ஜீவ புத்தகத்துல பேரில்லாதவங்க எல்லாரும் நெருப்பு கடல்ல தள்ளப்படுறாங்க. படைப்பிலிருந்து எல்லா விதமான தீமைகளையும் ஊழல்களையும் முழுமையா நீக்கிற கடைசி செயல் இதுதான்னு சொல்லப்படுது.
இந்த தீர்க்க தரிசனத்தோட உச்சகட்டமா பழைய வானமும் பூமியும் மறைஞ்சு போய் ஒரு புதிய வானமும் புதிய பூமியும் உருவாக்கப்படுது. இது இந்த பிரபஞ்சத்தோட ஒரு முழுமையான மறு உருவாக்கம். அதாவது அதோட கடைசி பரிபூர்ணமான நிலைக்கு ஒரு மாற்றம்.
இந்த நித்திய நிலையில தேவன் நேரடியாவே மனுஷர்களோட வாசம் செய்யறார். இனிமேல் சாபமோ இருளோ கிடையாது. தேவனோட மகிமையே ஒளியா இருக்கும். இது தேவனோட சமாதானமும் ஐக்கியமும் முழுமையா நிறைவேறின ஒரு நிலைய காட்டுது.
இதையெல்லாம் வெறும் கதையா பார்க்காம ஒரு எதிர்கால கால வரிசையா இந்த மூலங்கள் சொல்லுது. அப்படியானா முடிவை பத்தின இவ்ளோ உறுதியான ஒரு பார்வை நம்மளோட நிகழ்காலத்துக்கு என்ன அர்த்தத்தை கொடுக்குது? இது நாம எல்லாரும் சிந்திக்க வேண்டிய ஒரு கேள்வி.